எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஸ்ருதிகா, திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். இங்கே அடையாரில் இருக்க தோழி ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டலில் வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு ப்ரோக்ராம், சிஎம்மோட ஃபோர் இயர்ஸ் அவருடைய ப்ரோக்ராம் முடிச்சு ஃபிஃப்த் இயர் போகிற ப்ரோக்ராம் ஒன்று நடந்துச்சு. ஸோ அதில் பெனிஃபிஷியரிஸ் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ தோழி working women's hostel first government hostel அப்படின்னு ஃபஸ்ட் என்ன தாட் வரும்னா க்ளீனாக இருக்காது, மேனேஜ்மெண்ட் ப்ராப்பராக இருக்காங்கிற தாட் வந்து எல்லாத்துக்குமே வரும். பட் இங்கே அப்படியே ஆப்போசிட் வந்து பார்த்தா ப்ரைவேட் ஹாஸ்டல், இது வந்து ஒரு ஒரு ப்ரைவேட் மேனேஜ் ஹாஸ்டல் அந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் உள்ளே போன ஃபஸ்ட் திங் வந்து security, twenty four bar seven camera facilities and watchman uncle அங்கே இருந்துகிட்டே இருப்பாங்க. ரொம்ப செக்யூர் அண்ட் சேஃபாக ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி இன்னொரு பிடிச்ச விஷயம் வந்து உள்ள பயோமெட்ரிக் வெரிஃபிகேஷன். ஸோ பயோமெட்ரிக் இல்லாமல் நாங்கள் யாருமே உள்ளே போக முடியாது. ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு தான் வெளியும் உள்ளேயும் போக முடியும். அதுக்கடுத்து உள்ளே போனோடனே அங்கே போன வார்டன், அங்கே ஒர்க் பண்ணுறவங்க, அங்கே கூட இருக்க டெனன்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவ் அண்ட் என்கரேஜிங்காக இருக்காங்க. நம்ம ஏதோ பண்ணணும்னு நினச்சா கூட அவங்க பண்ணு, நீ நாங்கள் இருக்கோம்னு அந்த சப்போர்ட்டிவ்னஸ் வந்து அங்கே கண்டிப்பாக நிறையவே இருக்குது. அதுக்கடுத்து ரொம்ப இம்பார்ட்டண்டாக சொல்லக்கூடியது வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்டல் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸாங்கிற அளவுக்கு வந்து வாஷிங் மிஷின் ஆகட்டும், இல்லை அவன் ஆகட்டும், வைஃபை ஃபெசிலிட்டி ஆகட்டும், எவ்ரி பாத்ரூமில் ஹீட்டர் இருக்குது. இதெல்லாமே free of cost, twenty four bar seven accessible and it's in very good working conditions. So அதே மாதிரி நாங்கள் இப்போ ஒரு கம்ப்ளைண்ட், ஏதோ ஒரு மெஷின் ஒர்க் ஆகலன்னு நாங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணால் அடுத்த செகண்ட் எங்களுக்கு வந்து ஆஃபீஸ்லேருந்து கால் வந்து என்னன்னு சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ஸோ ரொம்ப குவிக் ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்து ஆஃபீஸ்லேருந்து செக்கப் வர்றனால எல்லாருமே ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்க தோணுது. அண்ட் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அங்கே இருக்கனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ண கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
Sir, myself Naz Parveen and I am from West Bengal and I have been in Chennai past one and a half year so for my U P S C preparation. So when I came first to Chennai, I was staying in a different hostel. It was like private hostel. So I found that hostel not that good. So I spoke to my teacher, that coaching ma'am. So she suggested me about this Tambaram Thozhi hostel. So I changed my plan. I shifted to Thozhi hostel and I find here like peaceful food and that room rent and room quality, everything is so good. And even though our tenants and manager relations is so good, they are very helpful to us, and I'm very happy to be here, and I feel like it's my second home. And my parents are also very happy to know about this, and they are very satisfied to be a part of this. So I'm happy to be here, and I just want to say thanks to our honorable C M and team of Thozhi Hostel. Thank you for creating this scheme, and we are very happy and glad to be here. Thank you.
Name Madhubala. நான் தென்காசி மாவட்டத்துலேருந்து வரேன். நான் சென்னைக்கு என்னோட கேட் ப்ரிப்பரேஷன் பிஜிக்காக ப்ரிப்பேர் பண்ணணுன்றதுனால நான் சென்னை வந்தேன். என்னோட ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக தான் எனக்கு தோழி working women hostel Tambaram sanatorium பற்றி தெரிஞ்சிச்சு. நான் தோழி ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல் செக் பண்ணிவிட்டு எதுக்கும் நம்ம வெளியில் எதுக்கும் ப்ரைவேட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போனப்போ அங்கே அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருந்ததை விட்டுட்டு நம்ம எதுக்கு இங்கே போகணும்? அதுவும் இவ்வளோ அங்கே அதே டென் கேல இங்கே நான் எனக்கு ஏசியே கிடைக்குது. So A C with electricity bill செப்பரேட்டாக எதுவுமே இல்லாமல் ஒரே ரெண்ட்டிலே எல்லாமே கொடுத்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கிறது வந்து தோழி ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து twenty four by seven security இருக்குது. Biometric system is there. So three securities உள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடியே த்ரீ செக்யூரிட்டிஸை தாண்டி தான் நம்ம போகணும். விசிட்டிங்க்கு செப்பரேட்டாக ஸ்பேஸ் வச்சுருக்காங்க, அதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷனை பற்றி சொல்லணும்னா nearby walkable distance eight hundred meters கிட்டேயே வந்து எனக்கு தாம்பரம் சானிட்டோரியம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இருக்கிறதுனால எனக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ எந்த ப்ராப்ளம்னாலும் ஈஸியாக queries rice பண்ணுறதுக்கு வந்து manager is so supportive and also operational team, we can mail directly to them. And அவங்களும் வந்து சீக்கிரமே within two days they will எல்லாத்துமே முடிச்சிருவாங்க, சரி பண்ணியே முடிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. And then A C, fridge, oven இருக்கும்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவனும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃப்ளோருக்குமே ஈச் ஃப்ளோர் ஃபோர் ஃப்ளோர்ஸ் இருக்குது. Each floor have separate T V hall, separate study hall and dining வந்து காமன் தான். Food quality and price was so affordable. Rent is was so affordable compared to other private hostel. Thank you.